இப்போ வந்து நேற்று வந்து நீங்கள் கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டிச் பண்ணுறதை நேற்றே உங்களுக்கு இது வச்சு காட்டிட்டு எப்படி வைக்கணுங்கிறத நாச்சி பார்த்து வைக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ ஸ்டிச் பண்ணி காட்டுறேம்மா, சரிங்களா? கரெக்டான அந்த ஸ்டிச்சிங் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. ஒரு 1/2 இன்ச் ஓகேங்களா? கீழே மட்டும் கரெக்டாக 1/2 இன்ச்சு வர மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தைக்கணும். இப்போ இது தைச்சிட்டு இருக்கிறதுக்கவே இதே இந்த ரன்னிங்லேயே இது போகிற போது இந்த ரன்னிங்லேயே இதுவும் இதே வச்சிடணும். இப்போ நான் இந்த மூணு இந்த ரன்னிங்லேயே இதுவும் போகணும். இந்த மூணு நாச்சுக்கு இந்த மூணு நாச்சு கரெக்டாக வரணும்னு சொல்றதுக்கு காரணம் இது ரெண்டுமே ஃப்ரண்ட்டு கட்டாக வருதுமா. மாற்றி வச்சிட்டிங்கன்னா மாறி போயிடும். ஏன்னா ஃபிஷ் கட்டிங் ஃப்ரண்ட் கொடுத்துருக்குறோம், அப்போ ஃப்ரண்ட்டில் தான் வரணும், சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த ரன்னிங்கில் போனால் மட்டும்தான் நல்லா வரும். அப்படி ரன்னிங்கில் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வைக்கிறது கரெக்டாக வச்சிட்டிங்கனாலும் கூட நல்லா ஸ்டிச்சிங் வரும், தப்பு வரவே வராது. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ தனித்தனியாக தைச்சிக்கலாம். இதை தனியாக தைச்சு பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் இன்னொன்று தைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி மடித்து ஒரு ரெட்டர் அடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி கீழெல்லாம் கரெக்டாக வருதா? அந்த பைப்பிங் அந்த அடியில் இருக்கிற லைனிங் வந்து மேலே தெரியாத மாதிரி நீட்டாக கீழே கரெக்டாக வருதான்னு மேலே இழுத்து இழுத்து வச்சு இப்போ இப்படி தைக்கணும், சரிங்களா? இப்போ இது ரெட்டல் அடி போட்டால் சுடிதாருக்கு நீட்டாக ஃபினிஷிங். இப்போ இவங்க வந்து பேண்ட்டு கொடுத்துருந்தாங்கன்னா, கீழே கொடுத்துருந்த பேண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பேண்ட் பீஸ் எடுத்து இங்கே ஏதாவது ஒரு டிசைன் மாதிரி வைக்கலாம். இது பேண்ட் கிடையாது, வெறும் டாப் மட்டும்தாம்மா. அதனால் ப்ளைனாக இருக்குது. ஏன்னா வேறு எது வச்சாலும் இதுக்கு என்ன கலர் அவங்க பேண்ட் போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்புறம் இப்போ எஜ்ஜடி ஃபுல்லாக சுடிதார் ஃபுல்லாக எஜ்ஜடி போடணுமா, ஏன்னா அப்போ தான் இந்த லைனிங்கும் மெயின் துணியும் தனித்தனியாக பிரிஞ்சு வராது. இல்லைன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் கட் பண்ணி ஃபுல்லாக கட் பண்ணிட்டோமா. இப்போ பாருங்க, இந்த கையோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக ஏதோ முக்காடு மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது பஃப் வைக்க போகிறோம். இப்போது இந்த எக்ஸ்ட்ராவாக எப்படி நம்ம தூக்கணுமோ அதை மட்டும்தான் பஃப் வைக்க போகிறோம், சரிங்களா? பாருங்க, இது கையிலே வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி இருக்குமா பாருங்க. தூக்கி விட்டா எப்படி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது இல்லைங்க. எனக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் போடணும்னு ஆசைங்க. குண்டாக இருக்கிறங்காட்டி அசிங்கமாக இருக்குது. ஃபேட்டாக இருக்கிறவங்க பஃப் ஹேண்ட் வச்சு போட்டால் ரொம்ப ஃபேட்டாக தெரியும். இல்லைன்னா சிக்குன்னு இருக்கிறவங்க தான் அழகாக இருக்குது. நமக்கு சும்மா வேணா இப்படி வச்சு பார்த்துக்கலாம், அழகாக இருக்குதுங்க. என்ன பண்ணுற, நம்ம டிசைன் டிசைனாக தைச்சு நம்ம பெண் குழந்தைகளுக்கு போட்டு போட்டு பார்த்து அழகு பார்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஃப்ரண்ட்டு தைச்சு காட்ட போகிறேன். டாப்போட மேல் இது தைக்க போகிறேன். இது வந்து ஃப்ரண்ட் பேக் தெரியாதுமா. இவங்க ஏதாவது பைப்பிங்கோ ஏதாவது டிசைன் வைக்க சொல்லியிருந்தாங்கன்னா இது ஃப்ரண்ட் பேக் தெரியும். இவங்க போடுறதும் கூட எப்படி வேணால் போடலாம். ஆனால் கையில் ஃப்ரண்ட் பேக் இருக்குது. அது நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க ஏதாவது பட்டாவது வைக்க சொல்லியிருந்தா நம்ம வச்சு அதை இது பண்ணி ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கலாம். இப்போ பாருங்கம்மா, மடித்து வச்சுருக்குறோம். கேன்வாஸ் வேண்டாம் இதுக்கு. கரெக்டாக அவங்களுக்கு எவ்வளவு அரை இன்ச்சு, ஓகேங்களா? அரை இன்ச்சு. அதாவது ஸ்டிச்சிங்கிறது வந்து எப்படி வேணால் தைக்கலாம். ஆனால் நம்ம போடுற ட்ரெஸ்ஸு வந்து கரெக்டாக வருதாங்கிறது முக்கியம். தைக்கிறது வந்து நம்ம எப்படி வேணால் தைக்கலாம். இப்படி தான் தைக்கணுங்கிற வரமுறையும் இருக்குது. இல்லை இது இந்த மெத்தடும் கூட தைக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் என்ன தைச்சாலும் நம்ம போட்டால் ஆக்வர்டாவோ அசிங்கமாவோ கச்சிதமாக இல்லாமையோ இருக்கக்கூடாது, ஓகேங்களா? அதனால கரெக்டாக இந்த மாதிரி. இல்லை உங்களுக்கு வேற மெத்தடு வேணும்னாலும் வேற மெத்தடும் கூட தைச்சு காட்டுறேன் நான். இது ரொம்ப ரொம்ப ஈஸிமா. அதாவது பிகினர்ஸாக இருக்கிறீங்கல்ல, அந்த பிகினர்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. அதாவது சும்மா அளவுகளை போட்டு அதை போட்டு இங்கே இதை கேன்வாஸ் வைங்க, இங்கிருந்து ஆஃப் இன்ச் எடுங்க, அதை வைங்க இதை வைங்க சொல்லவே மாட்டேன். கரெக்டாக இப்படி தான் ரொம்ப ஈஸி மெத்தடு. நல்லா நீங்கள் தைச்சு பழகி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும், இதில் கொஞ்சம் இதை ஆட் பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலாம். உங்களுக்கா தனித்தனியாக தெரிஞ்சுன்னா அது சூப்பர் டெய்லர் ஆயிடுவீங்க. இப்போ வந்து பழகிற ஸ்டார்டிங் ட்ரபிளை தான் நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? இப்போ இது வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த பெண்டு கட்டை மட்டும், ஓகேங்களாம்மா, இந்த பெண்டு கட்டை மட்டும் இப்படி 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 லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா, வேற எங்கேயும் வேண்டாம், இந்த பெண்டு கட்டை மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் சூப்பர். இது பெண்டு கட்டை கட் பண்ணி விட்டோன்னா துணி திருப்பிடக்கூடாது, டக்குன்னு கரெக்டாக கீழே வந்துடணும். கெட்ட பக்கம் தானே இருக்குது, கரெக்டாக கீழே வந்து இந்த கீழே இதுவே மடிச்சு அடிச்சிடணும். அதாவது திருப்பி வச்சு அப்படி இப்படி அடிக்காமல் இது கெட்ட பக்கம் போகிற இடம். ஏன்னா கலர் ரொம்ப லைட் கலரு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது போட் நெக்கு. அந்த பொண்ணு நல்ல கலர் புள்ள, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அந்த பொண்ணுக்கு இது போட்டாலே சூப்பராக இருக்குது சுடிதார்.
இப்போது இந்த கீழே இருக்கிற லைனிங் மட்டும் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மெயினாக இந்த ப்ரெஸ் கொடுக்குறதுல தான் இருக்குது. அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற லைனிங்கு லைட்டாக இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். சுடிதார் கட்டிங் இதே தான்மா, ஈஸிமா. இப்போது இது கழுத்தை தைச்சு முடிச்சோன்னே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இது எச்சடி ஃபுல்லாக கொடுக்கணுமா. அப்போதான் சுடிதார் வந்து ஒன்றை ஒன்றை பிரிஞ்சு வந்து தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த எட்ஜடி கொடுக்கறது. நீங்கள் தைக்கிற போது இந்த இடத்த மட்டும் இந்த ஏர் உள்ளே போகாமல் இந்த சுருக்கு இல்லாத மாதிரி கரெக்டாக இப்படி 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 நீவி நீவி தைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த துணி நல்ல துணி எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு பார்த்தீங்களா, இந்த துணி உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எல்லாம் எட்ஜடி பிடிச்சி தைக்கிற போது இந்த லைனிங்கை விட்டு இந்த ஒரிஜினல் துணி மட்டும் தனியாக தெரியும், புஷ்ஷுன்னு தெரியும். அப்போ அந்த மாதிரி புஷ்ஷுன்னு தெரியுதுன்னா நம்ம இந்த வேலை பண்ணியிருக்க மாட்டோம்னு அர்த்தம். இப்போ பாருங்க, நம்ம கரெக்டாக நீவி நீவி இப்படி தைச்சோம்னா இங்கே வரும். இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஏர் போன மாதிரி இருந்ததுன்னா லைட்டு இப்படி தள்ளி விட்டு இந்த இடம் கரெக்டாக தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கும் ஒரிஜினல் துணியும் ஒன்னோட ஒன்றா ஜாயிண்ட் ஆகிக்கும். அப்போ நீங்கள் போகிற போது கச்சிதமாக இருக்கும், எந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கும் கூட இருக்காது. என்னடா கட்டிங் பாதி ஸ்டிச்சிங்கில் வேறு சாரீ இருந்தது, இப்போ வேறு சாரீ இருக்குன்னு நினச்சிக்காதீங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தைச்சிட்டு இருக்கிற ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்துருச்சு. அதை அர்ஜென்ட்டாக தைச்சு கொடுக்கணும். 4 செட்டு வந்துருச்சு. நாளையுமே அர்ஜென்ட்டாக தைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த நாள் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இப்போ தான் இந்த துணி எடுத்து வைக்கிறேன். இதுதான் ரீசன், வேறு சாரீ மாற்றிட்டு நினைக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாமா. ஷோல்டர் வந்து நார்மலாக எப்போ மாதிரியே டாட் அடித்து ஜாயின் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிவிட்டு நாம் எப்போவுமே அரை இன்ச்சு விடுவோம் ஷோல்டருக்கு, அதே மாதிரியே விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் தெரியாது, எல்லாம் சமமாக இருக்குது. இப்போ நம்ம கை வைக்கிறதுல தான் ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். கையில் வந்து நாச்சு கட் பண்ணிக்கிறோம்ல, ஃபிஷ் கட்டுன்னு கொடுத்துருக்குறோம்ல, அதை வச்சு தான் ஃப்ரண்ட்டு பேக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இது நமக்கு தெரியும், துணி வாங்கிட்டு போகிறோம்னு தெரியுமான்னு தெரியாது. இப்போ நான் இதை வந்து ஃப்ரண்ட் ஆக்கிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பக் ஹேண்டு கரெக்டாக இந்த ஷோல்டரோட சென்டர் வச்சுக்கிறோமா, வச்சுட்டு எது வரைக்கும் இந்த கை போகுதுன்னு பார்த்து கரெக்டாக இப்படி வச்சுட்டு அடிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃபிஷ் கட்டிங்கெல்லாம் கொடுத்தங்காட்டி கரெக்டாக பார்த்து இந்த ஷோல்டரில் இந்த அடிக்கிறதுல தான் இருக்குது. அப்போ தான் ஃபினிஷிங் ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும். கரெக்டாக இழுத்து வச்சு இந்த ஷோல்டரை வந்து இப்படி ரெண்டாக விரித்து வச்சாலும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், சிங்கிளாக வச்சாலும் நல்லாயிருக்கும். விரித்து வச்சா உங்களுக்கு அந்த இடத்துல புடப்பாக தெரியாது, அசிங்கமாக கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்காது. சரிங்களா? பாருங்க கரெக்டாக, அதாவது கையோட சேப்புக்கு தான் நம்ம உடம்பை கொண்டு போகணும், உடம்போட சேப்புக்கு தான் கை கொண்டு வரக்கூடாது. கை எந்த நெளிவில் இருக்குதோ அந்த நெளிவில் தான் நம்ம இந்த உடம்பை அப்படியே கொண்டு போய் தைக்கணும். ஃப்ரீயாக விட்டுறணும், இழுத்து இழுத்து பிடிச்சி வச்சு தைக்கக்கூடாது. ஃப்ரீயாக லூஸில் விட்டு தைச்சாதான் கை ஃபினிஷிங் ரொம்ப அழகாக வரும். இப்போ நான் போட்டிருக்கிறதுல பாருங்கள், சின்ன சுருக்கம் கூட இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா கையோட டிசைனுக்கு தான் உடம்பு போகணும், அப்படி போகணும். லூஸ் விட்டு தைக்கணும். நம்ம ரொம்ப இழுத்து பிடிச்சி தைக்கிற போது அந்த இடத்துல பபிள்ஸ் மாதிரி வந்து சுருக்கெல்லாம் வரும். ஓகேங்களா? இது ஒரு டிப்ஸ் தான். அதே மாதிரி தான் இந்த கையும் வைக்க போகிறேன் நான். சுடிதார் மார்க்கிங்க நான் சொல்கிறேன்ப்பா. இப்போ தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக ப்ராப்பராக நம்ம பேக் சைடில் எடுத்து வச்சுக்கணும். அளவு சுடிதார் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மெத்தடில் எடுத்து வச்சுக்கணுமா. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் லூஸ் கொடுங்க, இல்லை கொஞ்சம் டைட் பண்ணுங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இதில் நம்ம கரெக்ட் பண்ணலாம். இல்லை இந்த லேடி வந்து கொடுத்துட்டு இப்படியே இருக்கட்டும்னு சொன்னாங்க. இங்கே ஒரு நாச்சு கட்டை நான் கரெக்டாக பிடிச்சிட்டு ஸ்ட்ரக்சர் கட்டை ஸ்ட்ரக்சர் கொடுக்குறேன் பாருங்க. கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி ஒரு கோடு இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல கோடு. ஏன் இந்த இடத்துல நம்ம கோடு போடுறோம்னா, இப்போ ஸ்டிச்சிங் வந்து இங்கிருந்து ஆரம்பிச்சு கொண்டு வந்து இங்கே நிறுத்திடணும். அதே மாதிரி இங்கிருந்து திருப்பி கொண்டு போய் பாதி தூரம் கொண்டு வந்து இங்கிருந்து ஆரம்பிச்சு ரெண்டாக பிரிஞ்சிடணும். ஓகேங்களா? இந்த இடம் தான் வந்து அந்த கீழே வந்து ஓப்பன் கொடுக்குறோம்ல, அந்த ஓப்பனுக்கான ஸ்டிச்சிங். ஸ்டிச் பண்ணுற போது உங்களுக்கு எதனால் அதை கொடுக்க சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும். கை அதே மாதிரி தாம்மா. கை கரெக்டாக வச்சுட்டு நம்ம பஃப் can கட்டி கரெக்டாக இது இந்த பொசிஷனில் வச்சுட்டு அவங்களோட உடம்புக்கு தகுந்த மாதிரி குறிச்சிக்கணும். ப்ளவுஸ் குறித்து சொல்லி கொடுத்துருப்பேன், அதே மெத்தேடு தான் இது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சுடிதார் போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரக்சராக அழகாக இருக்கும். ஒரு சிலர் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சருக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கறதா. இந்த அழகாக இப்படி சேஃபாக வரைஞ்சி அந்த கேர்வ்லேயே கொடுத்தா தான் அந்த ஸ்ட்ரக்சர் வரும். இது ஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்குமே வருமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னு கேட்டால் ஒரு சிலர் லேடிஸ்க்கு உடம்பு இருக்காது. டாட் அடிச்சுட்டு கரெக்டாக அந்த சேஃப்க்கு கொண்டு வாங்க. கீழே கரெக்டாக இருக்குதா, அதாவது இந்த ஸ்டிச்சிங்கு மேலே பக்கமாக எடுத்து விட்டு கரெக்டாக கொண்டு வாங்க. அப்புறம் இந்த இடமெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் ஃப்ரண்ட்டு பேக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணுமா. இப்போ இந்த இடத்துல கொண்டு நிறுத்திடணுமா. இந்த கோடு அதுக்கு தான் போட்டது. திருப்பிட்டு, அதாவது ஊசியிலிருந்து நூலை எடுக்கக்கூடாது. திருப்பிட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் ஒன்றாவே ஒரே தையல் மேலேயே போடணும். அந்த 3 இன்ச்சுக்கு மேல்பட்டு அப்படியே ரெண்டாக பிரிஞ்சிடணும். ஓகேங்களா? ரெண்டாக பிரிஞ்சு இப்படி கொண்டு வந்து அடிச்சிடணும். அவ்வளோதான், 2 தையல். கொஞ்சம் கை மட்டும் அப் அண்ட் டவுன் இருந்துன்னா வெட்டுவேன். உடம்ப நான் வெட்ட மாட்டேன். ஏன்னு கேட்டால் உடம்புல துணி வேணும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவா. கையை அந்த அளவுக்கு இவ்வளோ பெருசாக அந்த பொண்ணுக்கு ஆகாது, அதனால் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து மேலேருந்து கீழே வரும், இன்னொன்று கீழேருந்து மேலே போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து டெய்லரிங் மிஷினில் எல்லா மெட்டீரியலும் இந்த பக்கம் இருக்கணும், அதாவது இடது பக்கமாக இருக்கணும், வலது பக்கம் மெட்டீரியல் இருக்கக்கூடாது. அதனால் ஒன்று மேலேருந்து கீழே வரணும், ஒன்று கீழேருந்து மேலே போகணும். ஓகேங்களா? இப்போ நான் அந்த கோடு கட்ட ஏன் கோடு போட்டேன், ஏன் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்கிறது இப்போ ஓப்பன் அடிக்கிற போது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கை இவங்களுது ஒரு கை தான் வரைஞ்சிருக்கிறேன், இன்னொரு கை வந்து நான் இதிலிருந்து இப்படியே எடுத்துக்குவேன். எப்பயுமே நான் அப்படி தான் பண்ணுறது. சரிங்களா?
இப்போது அதை அங்கேருந்து கொண்டு வரல, நான் மறுக்கா இங்கிருந்தே 3 இன்ச்சுக்கு மட்டும் கொண்டு வந்து அப்படியே பிரிஞ்சு இப்படி கொண்டு வந்துட வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போது நான் கரெக்டாக 1/2 இன்ச்சுக்கு மடிச்சிட்டுமா, இன்னொரு 1/2 இன்ச்சுக்கு மடிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? கீழே நான் மடிச்சடிப்போம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம்தான் அடிக்கணும். முதல் பக்கம் இப்படி மடிச்சிட்டோம்னா இந்த பக்கம் தான் அடிக்கணும். இப்போ இங்கே பாருங்க, இந்த இடம் இப்படி நல்லா விரிச்சு விட்டு இப்படி விரிச்சுக்கணும். சரிங்களா? விரிச்சு விட்டு இந்த பக்கத்தை நல்லா சேப்பு எடுக்கணும். மேலே வரைக்கும், அதாவது 1 இன்ச்சுக்கு மேலே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்துட்டு இந்த பா சேப்பில் கொண்டு வர்றதுல தான் சுடிதாரோட அழகே இருக்குது. நீங்கள் எந்த அளவு மேலே தூக்கிட்டு போகிறீங்களோ அந்த அளவு அழகாக இருக்கும். 1 இன்ச்சுக்கு தூக்கிட்டு போனாலே போதும். ரெண்டாவது தையல் பக்கத்தில் முதல் தையலில் இந்த ஓப்பனில் பா வரணுமா, ரெண்டாவது தையலில் வி வரணும். ஓகேங்களா? அப்போ தான் ஃபினிஷிங் ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டாவது தையலையுமே நம்ம பா போட்டுறக்கூடாது, வி தான் போடணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இவ்வளோ விட்டுருக்குறோம் நம்ம. இவ்வளவுல ஒரு 1/4 இன்ச்சுக்கு இப்படி ஒரு கட் கொடுக்கணுமா. இது ஏன் இந்த கட் கொடுக்குறாங்க டெய்லர்னா, இப்போ நீங்கள் போடுற போது இது ஃப்ளெக்சிபிள் கொடுக்கும், அப்போ வந்து ஸ்ட்ரக்சர் அழகாக இருக்கும். அதுக்காக தான் கொடுக்குறது. இல்லை உங்கள் துணி கிழிக்கணுங்கிற ஒரு அர்த்தம் கிடையாது. ஒரு சிலருக்கு தெரியாமல் வந்து கேள்வி கேட்பாங்க. இப்போ என் கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருச்சு, இவங்க இந்த கட் கொடுத்தாங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வரக்கோசரம் தான் கொடுக்குறாங்கன்னு. ஓகேங்களா? அதை தான் ரீசன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கம்மா, ஃபைனலாக முடிஞ்சுது இந்த சுடிதாரு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்குது. சுடிதார் கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. பாடியில் போடுற போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. ஏன்னா நம்ம கையில் காட்டுற போது சுருக்கு சுருக்காக இருக்குது. இதே நம்ம உடம்புல போடுற போது கேரி பண்ணிக்க ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் நல்ல நல்ல சுடிதாராக மெட்டீரியல் எடுத்து தைக்கணும்னு ஆசை.